எண்பத்தோராவது பிறந்த நாளை கொண்டாடவில்லை என இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். இளையராஜாவின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு வாழ்த்து சொல்ல கோடம்பாக்கத்தில் உள்ள ஸ்டுடியோவில் ரசிகர்கள் குவிந்தனர். அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்ற இளையராஜா புகைப்படமும் எடுத்துக் கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் தனது மகளை இழந்த துக்கத்தில் இருப்பதால் இந்த ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடவில்லை என கூறினார்.
இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நீங்கள் தான் எனக்கு சொல்லுகிறீர்களே தவிர, எனக்கு வந்து என்னுடைய மகளை நான் பறிகொடுத்த காரணத்தினால் எனக்கு இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் இல்லை. உங்களுக்காகத்தான் இந்த கொண்டாட்டம் எல்லாம். நன்றி, வணக்கம்.
இளையராஜாவின் பிறந்த நாளை ஒட்டி அவரது வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் நடிக்கும் தனுஷ் படம் தொடர்பான போஸ்டரை வெளியிட்டு இளையராஜாவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முதல் லீக் போட்டியில் கனடாவை வீழ்த்தி அமெரிக்கா வெற்றி பெற்றது. ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரை வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. இந்த நிலையில் டெக்சாஸ் நகரில் நடைபெற்ற தொடக்க போட்டியில் அமெரிக்கா கனடா அணிகள் மோதின. டாஸ் வென்ற அமெரிக்க அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த கனடா இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் குவித்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக நவ்னீத் அலிவால் அறுபத்தோரு ரன்களும், நிக்கோலஸ் கிர்டான் ஐம்பத்தோரு ரன்களும், ஸ்ரேயாஸ் மோவா முப்பத்தி இரண்டு ரன்களும் எடுத்தனர். இருபது ஓவர் முடிவில் கனடா அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் எடுத்தது. நூற்று தொன்னூற்று ஐந்து ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய அமெரிக்க அணியின் தொடக்க ஆட்டக்காரர் ஸ்டீவன் டெய்லர் முதல் பந்திலேயே ஆட்டமிழந்தார். மற்றொரு தொடக்க ஆட்டக்காரர் மோனங் பட்டேல் பதினாறு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனையடுத்து களமிறங்கிய ஆரோன் ஜோன்ஸ் அவருடன் கைகோர்த்த ஆண்ட்ரியஸ் கவுஸ் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். ஆண்ட்ரியஸ் கவுஸ் நாற்பத்தாறு பந்துகளில் அறுபத்தைந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஆரோன் ஜோன்ஸ் நாற்பது பந்துகளில் தொன்னூற்று நான்கு ரன்கள் எடுத்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். இறுதியாக பதினேழு புள்ளி நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஏழு ரன்கள் எடுத்து அமெரிக்கா வெற்றியை தன்வசப்படுத்தியது.
தலைநகர் டெல்லியின் பல பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறையால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். ஹரியானா மாநிலத்திலிருந்து டெல்லி வழியாக பாயும் யமுனை நதியிலிருந்து குடிநீர் எடுக்கப்பட்டு தலைநகர் டெல்லியில் வசிக்கும் மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. தற்போது யமுனை ஆற்றில் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளது. இதன் காரணமாக டெல்லியில் கடந்த சில நாட்களாக கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. ஒரு நாளைக்கு இரண்டு முறை குடிநீர் விநியோகிக்கப்பட்ட நிலையில் வறட்சி காரணமாக ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே குடிநீர் விநியோகிக்கப்படும் என்று அரசு அறிவித்திருப்பதால் அன்றாட தேவைக்கான நீரை பெற மக்கள் இன்னலை சந்தித்து வருகின்றனர். தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு டேங்கர் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. வீதிகளில் வரும் குடிநீர் டேங்கர் லாரி மீது மக்கள் ஏறி தண்ணீர் பிடிக்கும் காட்சி இணையத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது.